நேயர்களே, தற்போது மத்திய கிழக்கு அரசியல் குறித்து நாம் தெளிவாக பேச இருக்கிறோம். தொடர்ந்து நமது தொலைக்காட்சியில் மிக தெளிவாக அதை அவதானித்து கொடுக்க வேண்டிய நேரத்தில் இன்றைக்கு iran ஒரு செய்தியை இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல உலகத்திற்கு சொல்லியிருக்கிறது. அந்த செய்தி என்ன? ஈரானிடம் சிக்கிய இஸ்ரேலிய உளவாளியுடைய தலை துண்டிக்கப்பட்டு மரண தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. அவர் பெயர் மொஹ்சன் லஃப்கார் நசீன் என்று அழைக்கப்படுகிற இவர் நேபாள் மற்றும் பல நாடுகளில் ஜார்ஜியாவில் இஸ்ரேலிய புலனாய்வு அதிகாரிகளை சந்தித்து பெரும் பணம் பெற்று கொண்டு தொடர்ந்து இந்த சம்பவத்தில் அவர் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டை பதிவு செய்த iran அரச பிரதிநிதிகள், காவல்துறை தற்போது அந்த குற்றச்சாட்டை அவர் ஒப்புக்கொண்ட நிலையில் அவர் மரண தண்டனை விதிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த மொஹசன் லஃப்கர் நசீன் 2020 மொசாத் உளவாளியாக அவர் அந்த பிரிவினிலை சேர்க்கப்பட்டதை உறுதி செய்திருக்கிறது ஈரானுடைய IRGC மற்றும் உயர் உளவுத்துறை. இதன் விளைவாக அவர் யாரெல்லாம் சந்தித்தார், என்ன பணம் பெற்றார், படுகொலைக்கு அவர் என்ன காரணங்களை ஈடுபட்டார் என்பதையும் ஈரானுடைய மிக முக்கியமான இராணுவத்துறை அதிகாரி ஹசன் சையத் படுகொலையிலே இவர் முக்கிய சாட்சியாளராக, இதற்கு படுகொலையின் தூண்டுதலாக இவர் அமைந்தார் என்பதுதான் இவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. இவர்தான் உளவை தெளிவாக செய்தார். ஆகவே இவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதன் மூலமாக ஈரானில் உளவாளிகள் மூலம் இனி செய்தி பெறுவது தற்காலிகமாக அவர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். இந்த உளவுத்துறையின் மூலமாகத்தான் அவர்கள் பலரை கொலை செய்வார்கள் என்பதற்கு ஹிஸ்புல்லாவுடைய மௌனத்திற்கு ஒரு காரணம் என்று சின்பட்டுடைய தலைவர் நேற்றைய ஆங்கில பேட்டியிலே செலுத்தியிருந்தார். நாங்கள் எத்தனை வருஷத்துக்கு முன்பே சின்பட் என்ன சொல்லியிருந்தது என்றால், பல மொசாத்தும் சின்பட்டும் தான், ரெண்டும் சேர்ந்ததுதான். எப்படி நாங்கள் எங்களது உளவு அமைப்புகள் ஹிஸ்புல்லாவிடத்திலே ஊடுருவி அவர்கள் ஆட்களை வைத்து செய்திகளை எங்களுக்கு பரிமாறி அதன் மூலமாக நாங்கள் அவர்களை படுகொலை செய்தோம். ஹசன் நசுருல்லா, அலி கராரி, பாத் ஷுகூர் போன்ற மாபெரும் தலைவர்கள் இறந்து போனதால் இன்றைக்கு அந்த இயக்கம் பின்னடைவை தற்காலிகமாக சந்தித்திருக்கிறது. நாளை அது வரும், அது வேற விஷயம்.
ஆனால் இன்றைக்கு பின்னடைவை சந்தித்தது மொசாத்தினுடைய நவீன சிந்தனையில் உதித்த சிறப்பு மிக்க புலனாய்வுத்துறை என்பதையும் கூட சின்பட்டுடைய தலைவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இரண்டாவது மிக முக்கியமாக இரண்டாவது நாம் பார்ப்பது, அமெரிக்காவுக்கு வந்து US Navy humiliated Red Sea after Truman hit அப்படிங்கிற ஒரு செய்தி. என்ன அவமானத்திற்கு உள்ளானார்கள் என்று கேட்டால், ஹவுதிகளுடைய ட்ரோன்கள் தாக்குதலையும் ஹவுதிகளுடைய அந்த ட்ரோன் தாக்குதலை தாண்டி பலிஸ்டிக், சூப்பர்சோனிக், குரூஸ் மிசைல் இப்படி பல வகை தாக்குதல்களை அவர்கள் முன்னெடுத்ததை சந்திக்க முடியாமல், சொல்லப்போனால் F-16 பல மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெருமானுள்ள ஒரு விமானத்தை செயலர்களால் மாலுமிகளால் அங்கே நிறுத்த முடியாத அளவிற்கு அது கடலில் விழுந்து எங்கே சென்றது என்கின்ற அளவிற்கு பயங்கர தாக்குதலை ஹவுதிகள் தொடர்ந்து நடத்துகிறார்கள். அதே சமயம் ஹவுதிகளின் மீது 800க்கும் மேற்பட்ட நிலைகளில் துல்லியமாக தாங்கள் தாக்கியதன் விளைவு 500க்கும் மேற்பட்டவர்கள் ஏமனில் படுகொலை செய்யப்பட்டதன் விளைவாக அதற்கு பதிலளி கொடுக்கும் நோக்கத்தில்தான் ஹவுதிகள் இந்த unleashed attack on US Truman warship என்பதையும் நாம் உறுதி செய்கிறோம். இந்த ஹரி ட்ரூமன் ஸ்ட்ரக் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறது. டூரிங் the massives அந்த ட்ரோன் அட்டாக்கின் மூலம் இந்த ஹரி ட்ரூமன் மோசமான நிலையிலிருந்து தப்பி தப்பி ஓடினால் நமக்கு நல்லது என்பது எகிப்தினுடைய எல்லை பகுதிகளில் கொண்டு நிறுத்தியதாகவும் தற்போது செய்திகள் வந்திருக்கிறது. ட்ரூமன் மட்டுமல்ல, அதர் வெசல்ஸ் புறப்பட்டு போயிட்டது என்பதுதான் ஹவுதியினுடைய சோர்ஸ். யூஎஸ்னுடைய F-16 விமான ஃப்ளைட் எப்படி அழிந்தது என்று சொன்னேன். எங்கள் நாட்டு மக்களை கொலை செய்ததற்கு நாங்கள் பதிலளித்து விட்டோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே சமயம் இந்த பலிஸ்டிக்ஸ் மிஷன் சோர்சஸின் மூலமாக டிசிஷன் ப்ரிசிஷன்ஸ் ஆபரேஷன் என்று அமெரிக்கா சொன்னாலும் அது மிக முக்கியம். ஹவுதிகளுடைய இந்த போராட்டம் பலஸ்தீன மக்களுக்கான விடுதலை ஒன்றுதான். நாங்கள் இத்தனை உயிரிழப்புகளையும் ஆயுதத்தை இழந்து உயிரிழந்து பொருளிழந்து வருவது எங்களுடைய பிரதர்ஹூடை நிலைநிறுத்துவதற்கு என்று அவர்கள் வலிமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் உளவுத்துறையை வைத்து அமெரிக்காவினுடைய CIA-யும் அமெரிக்காவினுடைய இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, மொசாத், சின்பட் போன்ற அமைப்புகளால் இன்னும் துல்லியமாக கண்டுபிடிக்க முடியாத ஹவுதி தலைவர் யார், யஹியா சாரி எங்கே இருக்கிறார், அப்துல் மலிக் அல் ஹவுதி எங்கே இருக்கிறார் என்பதை அவர்களால் இன்னும் அடையாளப்படுத்த முடியாத அளவிற்கு மிக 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 வலிமையான சக்தியாக அவர்கள் எந்த விதமான டெலிகம்யூனிகேஷன், Mobile phone, Android phone, Apple எதையுமே அவர்கள் பயன்படுத்தலை. பேஜர்ஸ் எல்லாத்தையுமே எராடிகேட் செஞ்சுட்டாங்க. 2014க்கு முன்னால் இருக்கக்கூடிய பழைய சில டெலிகாம் சிஸ்டத்தை மட்டும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதை நாம் ஒரு 4 நாளுக்கு ஒரு 5 நாளைக்கு முன்னால் உள்ள காணொலியில நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த நேரத்தில் அமெரிக்காவினுடைய இந்த பதில் தாக்குதல்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதிலே தற்போதையாக அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஈரானுடைய பிராக்சியான ஹமாஸ், ஈரானுடைய பிராக்சியான ஹிஸ்புல்லா, ஈரானுடைய பிராக்சியான ஹவுதி, இன்னும் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், ஷியாட்டி ஹிஸ்புல்லா, சிரியா, இது எல்லாத்தையும் ஒரு வளையத்திற்குள்ள கொண்டு வர்றாங்க அமெரிக்காவும் இஸ்ரேலும். சரி, சிரியாவில் பஷர் அல் ஆசாத்துடைய ஃபாலிங், அவருடைய வீழ்ச்சிக்கு பின்பு சிரியாவில் HTS வந்தது. HTS வந்ததன் மூலம் அந்த சிறிய எல்லையிலிருந்து டனால் வழியாக லெபனானுக்குள் வந்தது. லெபனானில் ஹிர்ஷ் மலை தொடர் வழியாக வந்த அவைகளை HTS நிறுத்திவிட்டது. அமெரிக்காவின் ஆளாக அபு முஹம்மது அல் கொலானி என சுன்னா அமைப்பின் தலைமையில் இருக்கும் HTS ஹிஸ்புல்லாவுடைய ஆயுதங்களை அவர்கள் கடத்தாமல் இருந்தது. இரண்டாவது, டேவிட் ஓன் போன்றவர்களை அமெரிக்கா தன் கையில் லெபனானில் எடுத்துக்கொண்டு அமெரிக்கா ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக பலவித தாக்கத்தை உருவாக்கியதன் விளைவாக ஹிஸ்புல்லா இப்போது மௌனியாகி இருக்கிறார்கள். இது தற்காலிக மௌனம்தான். அப்படின்னால் சிரியாவில் இருந்த ஆயுதங்களும் அவருக்கு செல்லவில்லை. ஹிஸ்புல்லாவுடைய அரசாங்கமும் அவர்களுக்கு எதிராக டேவிட் ஓன் அரசாங்கம் இருக்கிறது. நாம் அன்றைக்கு ஒரு காணொலியிலே லிபியா வழியாக கடத்தப்பட்டு அது மீண்டும் லெபனான் கடற்கரையை வந்து அடைந்து தரைமார்க்கமாக ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுதங்கள் இப்பொழுது வந்து கொண்டிருப்பதாகவும் ஏர்குரியர் மூலமாக வருவதாகவும் ஒரு தகவலை சொன்னோம். இதுவும் ஆதாரமான செய்திதான். ஆனாலும் ஹிஸ்புல்லாவை அவர்கள் மௌனிக்க செய்ததாக நம்புகிறார்கள். சரி, ஒன்று. ஹமாஸை தொடர்ந்து IDF தங்களது வலிமையான தாக்குதலின் மூலமாக படுகொலைகளை காசாவில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். காசாவில் நாள் ஒன்றுக்கு 100 பேர் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இந்த அக்டோபரில் போர் நிறைவுக்கு வரும் என அங்கிருந்து தகவல்கள் நாம் வெளியேறியிருக்கு. இதுக்கு மேலே அவர்களை வெற்றி கொள்ள முடியாதுன்னு யாயிர் லாஃபிட் போன்ற பிரதான எதிர்க்கட்சி தலைவர்கள் israel இல் சொல்லியிருக்கிறார்கள். 72% இஸ்ரேலிய மக்கள் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என சொல்லியிருக்கிறார்கள். அது ஒரு கருத்து.
இப்போ அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? ஹிஸ்புல்லாவை மௌனியாக்கி விட்டோம். பசர் ஆசாத்து ஓய்ந்த பிறகு அங்கே HTS உடைய தலைவர் சிரியாவின் அபு முகமது அல் கொலானி அமெரிக்காவோடு நெருக்கமாக அவர் வர முயற்சிக்கிறார். அதே சமயம் இஸ்ரேலோடு நட்புறவு பாராட்டுவோம் என்றும் அவர் அறிவித்திருந்தார். Official announcement. நான் அதையும் உங்களுக்கு சில நாட்களுக்கு முன்பு சொல்லியிருந்தேன். இப்பொழுது இருப்பது யார்? இப்பொழுது ஹவுதிக்கள் தானே. ஹவுதிக்களை காலி பண்ணிட்டா iran வலுவிழந்து போகும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஒரு பக்கம் முதலாம் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை முடிந்து இன்னும் 15 நாட்களில் இந்த பேச்சுவார்த்தையின் நிலைவில் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறார்கள், இது எப்படி சாத்தியம் என்பதை அமெரிக்கா ஒரு லாங் டேர்ம், ஒரு நீண்ட காலமாக ஒரு 15 நாட்களுக்குள் முழுமையாக ஆய்வு செய்த பிறகு நாலாம் கட்ட பேச்சுவார்த்தையில் முடிவுகள் வரக்கூடிய நிலையில் iran தூண்டுதலின் மூலமாகத்தான் இந்த தாக்குதல் நடக்கிறதா என்ற கேள்வியும் அவர்களுக்கு சந்தேகம் எழும். ஏனென்றால் எங்க பாருங்க, எங்க ப்ராக்சியே ஒன்னால் முடியல, இப்போ நாங்கள் ஆயுதங்களை வைத்து அடித்தா நீ தாக்க முடியுமா என்ற நுட்பமான, துல்லியமான, கடுமையான, மென்மையான ஒரு செய்தியும் அதில் இருக்கிறது. ஆகவேதான் ஹவுதிக்கள் தொடர்ந்து தாக்குதலை நடத்தினது மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கு ஹியூமிலியேட்டட் என்ற வார்த்தை என்ன சொல்லுது என்றால் தலைக்குனிவை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய ஆயுதங்களை கொண்டாலும் முடியலையே. B-2 பாம்பர்ஸை கொண்டு வந்து போட்டாங்க, F-16, F-15, F-35, F-52 இதெல்லாம் கொண்டு வந்து பார்த்தாங்க. MQ-9 24 விமானங்களை இழந்தாங்க. Million dollars they providing, billion dollars, எதுவுமே நடக்கலையே. அது அமெரிக்காவுக்கு பெரும் தலைக்குனிவு. ஆகவே இந்த பிராக்சிகளை அழிப்பதற்கு அமெரிக்கா எண்ணியது, israel எண்ணியது கடும் தோல்வியிலே அவர்களுக்கு முடிந்திருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கின்றோம். இது ஒரு செய்தி. மூன்றாம் செய்தி, ultra Orthodox away from memorial days of celebration. நேற்று நடந்த அந்த மெமோரியல் டே ஆஃப் செலப்ரேஷனில் அல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் என்று சொல்லக்கூடிய வீரர்கள் கலந்து கொள்ளவில்லை. கொஞ்ச நாளைக்கு முன்பு தரையிலே உருண்டு பிறண்டு ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். இராணுவத்திலிருந்து அவர்களுக்கு விதிவிலக்கு வேண்டும் என்ற நிலையில் இசாயில் ஜமீர், அவரும் அந்த கம்யூனிட்டி சார்ந்தவர் தான், அவர் தனது பேச்சை தெளிவுபடுத்தியிருக்கிறார். அந்த பேச்சினுடைய இசாயில் ஜமீர் என்ன சொன்னார்? இந்த நாட்டின் இறையாண்மை, இந்த நாட்டினுடைய ஃப்ரீடம், லிபர்ட்டி ரொம்ப முக்கியம். ஒருங்கிணைத்து போராட வேண்டிய நேரத்தில் நாம் இராணுவ வலிமை இல்லாமல் போராடி கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியை பொதுக்களத்தில் போட்டு உடைத்துட்டார். கிட்டத்தட்ட இன்னைக்கு IDF பவரில் காசாவில் 12,000 வீரர்கள் தேவை. இன்னும் மொத்த வீரர்கள் எவ்வளோ இருக்கிறார்கள் என்பதை தாண்டி 12,000 வீரர்களில் 7,000 வீரர்கள் தான் இருக்கிறார்கள். அதே போன்று ஆர்த்தோடக்ஸ் ஜூஸ் சொல்லக்கூடிய அவர்களில் 70,000 வீரர்கள் இருக்கிறார்கள். 70,000 பேர் 18 வயதிலிருந்து 24, 25 வயதுக்குள் இருப்பத போதிலும் அவர்கள் என்லிஸ்டட், not enlisted என்ற செய்தி இப்போது அவர்களுக்குள் உள்ளுற முரண்களை உருவாக்கியிருக்கிறது. அவர்கள் போக மறுக்கிறார்கள். காரணம், 25 வயது உள்ள ஏராளமானவர் 64 முதல் 67 விழுக்காடு 25 உள்ளவர் இந்த போரில் இறந்திருக்கிறார்கள். அது எவ்வளவு பேர் இறந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. 10,000 இராணுவம் இழந்ததா IDFல, 15,000 இழந்ததா, எவ்வளோ பேர் ஊனமுட்டார்கள், எவ்வளோ பேர் ரீஹபிலிட்டேஷன் சென்டரில் இருந்தார்கள். நாம் பல மாதங்களுக்கு முன்பே இந்த ரீஹபிலிட்டேஷன் சென்டரில் 50,000 பேர் பைத்தியம் பிடித்தவர்களாக இருக்கிறார்கள் என்ற செய்தி சொன்னேன். சிறுநீர் கழிக்கிறது, தூக்கத்தில் நடப்பது, பயங்கரமாக ஒரு மேனிக்கா நடந்து கொள்வது, சத்தம் போடுவது, இப்படியெல்லாம் பல பேர் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் வருங்காலத்தில் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த போர் முடிவு வருகின்ற போது நீண்டகால தாக்கத்தை ஆயுதம் இல்லாமல் சந்திக்க போகிற ஒரே நாடு israel தான். புரியுதா உங்களுக்கு? ஆயுத போராட்டம் இருக்காது. ஆயுதம் மௌனித்து போனாலும் நீண்ட கால விளைவை, 65,000 பேர் படுகொலையை, லட்சக்கணக்கான மக்கள் பசியால், பட்டினியால், நோயால், நொம்பலத்தால் அழிந்து போய் கொண்டிருக்கிற இந்த சம்பவத்தின் விளைவை அவர்கள் சந்திப்பார்கள். அதற்கு விளைவு பல லட்சக்கணக்கான பேர், பல்லாயிரக்கணக்கான israel இராணுவம் பைத்தியம் பிடித்தவர்களாகவும் அவர்களால் வாழ முடியாத சூழல் அங்கு ஏற்பட்டிருக்கிறது. இதன் தாக்கத்தை அவர்கள் அனுபவிக்கத்தான் செய்வார்கள். அந்த நேரத்தில் எல்லாவற்றையும் காலி செய்து கொண்டு பெஞ்சமின் நெதன்யாகு தப்பிவிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மூன்றாம் நிலையாக israel இப்பொழுது சிரியாவிற்குள் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். பஃபர் ஜோனை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த பஃபர் ஜோனின் மூலமாக அவர்கள் சிரியாவில் கோலான் குண்டுகளை பிடித்தார்கள் 67களில். இன்றைக்கு அங்கே உள்ள வந்து என்ன சொல்றாங்கன்னா, அங்கே ஒரு கம்யூனிட்டி ஒன்று இருக்கு வட சிரியாவில், வட கோலான் குண்டுகளுக்கு பகுதியில் ட்ரூஸ் கம்யூனிட்டி. அவர்கள் இஸ்ரேலோடு வந்து இணைந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் மீது HTS தாக்குதலை நடத்தியதாக, சிரிய இராணுவம் தாக்குதல் நடத்தியதாக இவர்கள் திருப்பி தாக்கியதில் 16க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள், சாரி சிரிய இராணுவ வீரர்கள் இஸ்ரேலால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. பயங்கரவாதிகள் ட்ரூஸை தாக்கியதால் நாங்கள் அவர்களை காப்பாற்றினோம். ட்ரூஸ் மக்கள் இஸ்ரேலுடைய வந்து எங்களுக்கு நம்பகமானவர்கள். அவர்கள் 15-16 கிலோமீட்டர் குறிப்பாக அவர்கள் தலைநகரிலிருந்து ஷஹானியா என்ற டவுனில் வாழ்கிறார்கள் என்று இவர்கள் அதுக்கு சொல்கிறார்கள். டமாஸ்கஸிலிருந்து 15 கிலோமீட்டர் தான் இந்த சஹானியா இருக்கிறது. இதுக்குள் இவர்கள் உள்ளே நுழைகிறார்கள். எங்கெல்லாம் அத்துமீற வேண்டுமோ அங்கெல்லாம் உள்ளே நுழைகிறாங்க. சரியா? இந்த சூழ்நிலையில மிக முக்கியமாக அந்த பகுதியை தங்களால் இணைத்துக் கொள்வதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். 3% ட்ரூஸ் இன மக்கள் சிரியாவின் இந்த பகுதியிலே டென்ட்டாக அடர்த்தியாக தெற்கு சிரியாவிலே இவர்கள் வாழ்ந்து கொள்வதையும் இஸ்ராயல் சமீருடைய இந்த நிகழ்வையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போ இறுதியாக ஒரு செய்தி என்ன கிடைத்திருக்கிறது என்றால், இஸ்ரேலுடைய சில பகுதிகள் தீப்பற்றி எரிகிறது. அது நமக்கு முக்கியமான செய்தி அல்ல. ஜெருசலத்தை ஒட்டிய பகுதிகள், அது ஒரு செய்தி. அதனை அடுத்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுடைய உளவுத்துறை என்ன சொல்லியிருக்கிறது என்றால், இன்டெலிஜென்ஸ், அமெரிக்கா ஈரானுடைய இந்த நெகோசியேஷன் ஒரு அமிக்கபிள் ட்ரூஸ் செட்டில்மெண்ட் எஸ்கலேஷனுக்கான வாய்ப்பை தடை செய்து ஒரு ரெசிப்ரோகேட், அதாவது ரெசிப்ரோகேஷன், அந்த அவர்கள் பேச்சுவார்த்தை புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு வழிவிடக்கூடிய அனைத்து சாத்தியங்களும் இருப்பதாக அவர்கள் பெரும் கவலை அடைந்திருக்கிறார்கள். இதுதான் முக்கியமானது. பெரும் கவலை அடைந்திருக்கிறார்கள். ஆக குறிப்பாக நாம் நேற்று சொன்னதை மாதிரி, மார்க்கோ ரூபியோ சொன்னதை மாதிரி, சிவிலியன் ஒர்க்குகளுக்காக நீங்கள் இம்போர்ட் செய்திருக்கள் ஸ்டாக் பைல்ஸ், அது பிரச்சனை அல்ல. ஆனால் நீங்கள் நியூக்ளியர் வெப்பன்ஸை உருவாக்கக்கூடாது என்று செய்யக்கூடாது, அது ஒரு பக்கம். மார்க் ஆண்டனி பேசுகிறார். இப்போ அவர்கள் பேசிக்கொண்ட அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு டிசன்ட்டு, ஒரு கொந்தளிப்பு இருந்தால் இன்றைக்கு பேச்சுவார்த்தை முடிவு பெறாது. ஆனால் பேச்சுவார்த்தை தொடரப்போகிறது யூரோப்பில் இன்னும் 15 நாட்களில். அப்போ அதில் அநேகமாக அவர்கள் ரொம்ப ஒரு க்ளோஸாக நெருங்கி வர்றதாக இன்டெலிஜென்ஸ் மொசாத் தன் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இப்போ பதபதைப்பு வந்துருச்சு அவருக்கு. என்ன பதபதைப்பு? ஒருவேளை அமெரிக்கா இஸ்ரேல், நிச்சயமாக அமெரிக்கா தாக்க போகிறதில்லை ஈரானை. ஹவுதிகள்கிட்டே அவர்கள் பாடம் படிச்சுட்டாங்க. இஸ்ரேலை தாக்குனா மத்திய கிழக்கில் பெரும் சிக்கல் ஏற்பட்டுவிடும் என்பதை ஒரு மெர்ச்சன்ட் ட்ரேடாக, ஒரு ட்ரேடு பார்ட்னர் தலைவராக Donald Trump நன்கு அறிந்திருக்கிறார். ஆகவே அந்த தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்காது என்று தான் நாங்கள் நம்ப தூண்டுகின்றோம், நம்ப நினைக்க முடிகின்றது. ஒரு 15 நாட்களுக்கு பின்பு அமெரிக்கா இதை நன்கு புரிந்து கொண்டு ஒரு பீஸ், ஒரு ட்ரூஸ் அல்ல, போர் நடந்தால் தான் இல்லை, ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு அவர்கள் வந்துவிட்டால் இது இஸ்ரேலுக்கு பெரும் ஏமாற்றத்தை அளிக்கும். இஸ்ரேல் என்ன சொல்கிறார்கள்? அவர்கள் ட்ரைபல்கள் வாழ்வதை போன்று வில்லும் அம்பு மட்டும்தான் வைத்துக் கொள்ள வேண்டும், வெறும் கம்பை மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டும், மற்றெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது சாத்தியம் இல்லை. அது சாத்தியம் இல்லாத போது அமெரிக்கா பலிஸ்டிக்ஸை, மிசைலை, ஷாஹித் போன்ற ட்ரோன்கள், கொடூரமான தற்கொலை ட்ரோன்களை எல்லாம் பேசப்போவதில்லை. இதை மட்டும்தான் பேசினால் அவற்றில் இந்த 3.67 விழுக்காடு மட்டும் நாங்கள் இன்க்ரீஸ் செய்கிறோம் தற்காலிகமாக, அதற்கு பின்பு நாங்கள் நெகோசியேட் செய்கிறோம் என்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வந்து அவர்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த பிளாக் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார தடைகளை லிஃப்ட் பண்ண ஏதாவது ஒரு வழிமுறை வந்தால், ஒரு சமாதானம் வந்துவிட்டால் முழுமையாக போர் இல்லாமல் ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். முழுமையாக அந்த போர், அந்த அக்ரிமெண்ட் வந்துருச்சுன்னா காசாவுக்கு தீர்வு வரலாம். ட்ரூமன்ஸ். ஏனால் யூகே வந்து யான் கியூமர் ஒரு டூ ஸ்டேட் சொல்யூஷன் பற்றி நேற்று பேசிட்டார் கியூமர். அதே மாதிரி Emmanuel Macron two state solution பற்றி பேசிட்டார். கனடா கெரனி டூ ஸ்டேட் சொல்யூஷன் பற்றி பேசிட்டார். யூரோப்பில் பெரும் நாடுகள் டூ ஸ்டேட் சொல்யூஷன் பற்றி பேசிட்டாங்க. ஆகவே வரக்கூடிய 15 நாட்களில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அந்த சொல்யூஷன் வரக்கூடாது. ஒரே ஒருத்தர் மட்டும்தான் பேச்சுவார்த்தையில் சமாதானம் இல்லாமல் போர் போர், அது பெஞ்சமின் நெத்தானியாகு, அவனோடு சேர்ந்திருக்கக்கூடிய Israel கட்ஸ் 2 பேர் தான். அவனோடு சேர்ந்திருக்கக்கூடிய வலதுசாரிகள் பென்னி கேவிர், ஸ்மோட்ரிச், மூர்ஸ் போன்ற படுகொலைவாதிகள். ஆனால் பெரும்பான்மையானவர்கள் சமாதானம் என்று தான் நினைக்கின்றார்கள். இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவரான யாயிர் லாஃபிட் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தான் சொல்கிறார். இஸ்ரேலுடைய 70% மக்கள் வேண்டாம், அமைதி மண்டலமாக நாம் வாழ்வோம், ரெண்டு மக்களும் சமாதானத்தோடு வாழ்வோம். அந்த சமாதானத்திற்கான எல்லைகள் ரொம்ப சிறப்பாக தெரிகிறது. அமைதி உலகத்தில் அந்த மையத்தில் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு அமெரிக்கா எடுக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். அமெரிக்காவுடைய டொனால்ட் ட்ரம்புடைய கையிலே தான் இருக்கிறது. அவர் விரும்பக்கூடிய நொபல் பரிசு அப்ரஹாம் அக்கார்டின் மூலம் நிறைவேற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இந்த முறை மட்டும்தான் அவர் ஆட்சியில் இருக்க முடியும். 2 ஆண்டுகளுக்கு மேல் அமெரிக்காவிலே அவர் ஆட்சியில் இருக்க முடியாது. ஆக அவர் என்ன நினைக்கிறார்? இந்த மத்திய கிழக்கினுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்து விட்டால், அது வெளிப்படையாக எல்லாம் சொல்ல மாட்டாங்க, வெளிப்படையாக இஸ்ரேலுக்கு ஆதரவு மாதிரி தான் பேசுவார். ஆனால் மத்திய கிழக்கிலே ஒரு நிரந்தரமான ஒரு ட்ரூஸ் வந்து விட்டால் தமக்கு நல்ல ஒரு பிரச்சனை. மத்திய கிழக்கில் உள்ள United Arab Emirates, Egypt, Jordan, Turkey, Qatar, Saudi Arabia எல்லா நாடுகளும் பாரிய ஒரு நெருக்கமாக உருவாகிவிடும். தமக்கு பிரச்சனை இல்லை. தாம் இருக்கக்கூடிய அந்த 36 ட்ரில்லியன் அமெரிக்க கடன்களை ஈஸியாக அழித்து விடலாம். இவனை ஒரு பக்கமாக ஒரு பேட்டை ரவுடியை போல் ஒதுக்கி வைத்துக் கொள்ளலாம் என்று கூட அவர்கள் எண்ணலாம். ஆக ஒரு சமாதானம் வந்துவிட்டால் அது நிச்சயமாக தங்களுக்கு ஒரு ப்ளூரிஷ், ஒரு செழிப்பை தங்களுக்கு தரும் என்று அவர் நம்பலாம். அதன் விளைவாக இது சமாதானத்திற்கான கதவுகள் திறந்திருக்கிறது, சமாதானத்திற்கான குளிர்காட்டு அடிக்கின்றது. என்ன செய்ய போகிறார் அமெரிக்காவும் ஈரானும்? நாம் எதிர்பார்ப்போம். 15 நாட்கள் கழித்து தான் அதற்கு முடிவு வரப்போகிறது. இன்றைய செய்திகள் இவ்வளவுதான். மீண்டும் நாளை உங்களுக்கு பல புதிய செய்திகளோடு சந்திக்கின்றேன். நன்றி.